இன்னைக்கு பாத்தீங்களா, எங்க தலைவர் தனி சுதந்திர பாலஸ்தீனம் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்காரு. சிபிஎம் தான் நடத்துது. ஆனாலும் எங்க தலைவர் போய் அங்க முழங்கின முழக்கம் காசாவுக்கே எட்டி இருக்கும். அங்காலே இஸ்ரேல் பயந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்நேரம்.
ஓ, இதுக்கு annamalai இருக்காருல, அவர் என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா?
ஆ.
பக்கத்துல இருக்க கள்ளக்குறிச்சிக்கு போக முடியலையா, இங்கிருந்து காசாக்கு போறாரா அவரு? ஏங்க இதெல்லாம் நியாயமான அவரோட எக்ஸ் வலைதளத்துல போட்டிருக்காரு, கரெக்ட் தானே? இங்க இருக்கிற கள்ளக்குறிச்சிக்கு போய் என்ன ஆச்சு ஏதுன்னு இன்னும் ஒரு எட்டு கூட பாக்கல, காசாவை பத்தி பேச போயிட்டாரா?
அவருக்கு ஒரு வேலை இல்ல.
ஏங்க இதே தான் எங்க தலைவர் modi அவர்களும் சொல்லியிருந்தாரு, தனி பாலஸ்தீனம் அமையணும்னு சொல்லிட்டு. அதுக்காக வாக்கெல்லாம் கூட அளிச்சிருக்காங்க. இதெல்லாம் எதுவுமே தெரியாம இவருடைய தனி பாலஸ்தீனம் வேணும்னு யாருக்காக பேசுறாரு, எதுக்காக பேசுறாரு? இது என்ன காசால இருக்கவங்க யாருக்காவது கேட்டுருமா, இல்ல இஸ்ரேல் தான் பாத்து மிரண்டுருமா?
நீங்க தானே சொல்றீங்க, நாங்க வந்து மத்திய அரசுக்கு எதிராகவே செயல்படுறோம், எதிராகவே செயல்படுறோம் அப்படின்னு.
உம்
இன்னைக்கு modi அவர்கள் சொல்றதும் இந்திய நாடு வாக்களிச்சதுக்கு ஆதரவாக தானே நம்ம போராட்டம் நடத்துறோம். இதை ஏன் நீங்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? வாழ்த்த வேண்டியதானே.
உங்க தலைவர் எக்ஸ் வலைதளத்துல என்ன போட்டிருக்காருன்னு பாத்தீங்கல்ல, ஒன்றிய அரசு இதை தொடர்ந்து வலியுறுத்தணும், ஸ்ட்ராங்கா பேசணும், அவங்க கண்டுக்கவே மாட்டேன்றாங்க, ஒன்றிய அரசையும் கண்டிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க.
அப்படியா? எது என்னமோ, நம்ம வந்து அந்த செய்தியை வந்து செய்தியா சொல்லிட்டு போயிருவோம். வேற எதுவும் நம்ம தகவல் சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஏதாவது பிரச்சனை ஆயிரும்.
உம்
ஏன்னா மத்திய அரசு எப்பவுமே நம்மள மாதிரி பேச்சு சுதந்திரத்தை ஒடுக்கிக்கிட்டு தானே இருக்கு.
மத்திய அரசு ஒடுக்குதா இல்ல மாநில அரசு ஒடுக்குதான்னு மக்களுக்கே தெரியும்.
சரி, மத்திய அரசா மாநில அரசா அப்படிங்கிறத மக்களே கமெண்ட்ல சொல்லட்டும். சரியா, நம்ம அடுத்த செய்திக்கு போவோம். இன்னைக்கு ஏதோ seeman வந்து ஏதோ மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கிறாங்க. யார்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு? தமிழக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டாரா? அப்பப்ப ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசுறாரு எதுக்கு?
அது இல்லப்பா, ஏதோ ஒரு நடிகையை பத்தி தவறா பேசிட்டாராம், இனிமேல் அந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன்னு நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டிருக்காராமா.
ஆ. அப்படியா?
நான் கூட சரி தவெக தலைவரை போட்டு அடிச்சுக்கிட்டே இருக்காரு, திட்டிக்கிட்டே இருக்காரு, அவருக்கு தான் மன்னிப்பு கேட்கிறாருன்னு உள்ள போய் பார்த்தா ஏதோ ஒரு நடிகையை பத்தி பேசுனதுக்கு நடிகை கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காருங்க.
ம். ம். அப்படியா? அந்த நடிகையும் பாத்தீங்க அப்படின்னா இவர் மேல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க போல. அந்த வழக்கை வந்து நான் வந்து வாபஸ் வாங்கிக்கிறேன், இப்ப வந்து என்னோட கண்ணியம் காக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
உம்
ஸோ என்ன இருந்தாலும் இது வந்து அவங்களுடைய பர்சனல் விஷயம்தான். செய்திகள் அது புழங்குறதுனால நம்மளும் அதை வந்து எடுத்து சொல்றோம்.
ஆமா,
ஏன்னா அவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா தண்ணி மாநாடு அது இதுன்னு நடத்திக்கிட்டு இருக்காருல்ல, அடுத்து ஏதாவது மாநாடு நடக்கும்போது மன்னிப்பு மாநாடுன்னு ஏதாவது நடத்துவாரா அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
அப்படி மன்னிப்பு மாநாடு மட்டும் நடத்தினாருன்னா ஊர்ல இருக்க எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். ஏன்னா எல்லாருக்கிட்டையும் உரண்டு இழுத்து வச்சிருக்காரு.
அப்படி சொல்றீங்க நீங்க.
அடுத்து இன்னொரு அப்டேட் ஒண்ணு நடந்திருக்கு.
அப்டேட்டா? நீங்க எப்பயுமே அப்டேட்லாம் சொல்ல மாட்டீங்களே, எங்களை பத்தி குறை தானே சொல்லிக்கிட்டு இருப்பீங்க.
ஏப்பா கேளுப்பா, நார்மலா நம்ம கூகுள்ல மெயில் வச்சிருப்போம் தெரியுமா, ஜிமெயிலு.
ஆ. ஆமா.
அதுக்கு பதிலா சோஹோ மெயில வந்து நம்ம அமித்ஷா அவர்கள் மாத்திருக்காரு.
சரி.
அவரோட மெயில் ஐடிய Amit Shah B J P at Zoho mail dot காம்னு நான் மாத்திருக்கேன். நீங்களும் விழிச்சுக்கோங்க, அடுத்தது இதுக்கு மாறிக்கோங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் ஒரு எக்ஸாம்பிள செட் பண்ணிருக்காருங்க.
ஆமா, நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஜோகோ வந்து அரட்டைன்னு ஒரு ஆப் அறிமுகப்படுத்திருக்காங்களா வாட்ஸ்அப்புக்கு பதிலு, அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த ஜோகோ வந்து நிறைய வந்து ப்ரொவைட் பண்றாங்க. இந்த கூகுள் உள்ளிட்ட வலைதளங்கள், வெளிநாட்டு வலைதளங்கள் என்னெல்லாம் கொடுக்குதோ அதை வந்து நம்முடைய சுதேசி நிறுவனம், நம்முடைய இந்திய நிறுவனமான ஜோகோவும் கொடுக்குது. என்ன இருந்தாலும் அவர் வந்து நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர், இந்த திராவிட பூமியில பிறந்தவர்.
ஏங்க தமிழ்நாடுன்னு சொன்னுங்க, அது என்ன திராவிட நாடு?
அதனால நாங்களும் அதை ஆதரிக்கிறோம். ம்.
சும்மா.
நான் திராவிட நாடுன்னு சொல்லல, நீங்க ஏதாவது பிரிவினை ஏற்படுத்திடாதீங்க. நான் திராவிட பூமின்னு தான் சொன்னேன்.
ஓஹோஹோ.
ம். மக்களே சொல்லுவாங்க, மக்களே இது திராவிட பூமியா இல்ல ஆன்மீக பூமியா? கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க.
ஏன்பா நல்ல திராவிட பூமி திராவிட நாடுன்னு வாய்க்கிலேயே பேசுறீங்க.
ம். ம்.
கும்பகோணம் பக்கத்துல ஆடுதுறைன்னு ஒரு ஊர் இருக்கு.
ஆமா.
அங்க அரசு பள்ளியில கக்கூஸ் கட்டி விட்டுருக்காங்க, பாக்குறதுக்கு பாடாவதியா இருக்கு.
பாடாவதியா அப்படின்னா?
இங்க பாருப்பா, பாத்ரூம்னா இடையில தடுப்பு சுவர் இருக்கணும், அட்லீஸ்ட் பைப்பாவது இருக்கணும்ல.
ஆ. ஆ. ஆமா.
ஒண்ணுமே இல்ல. அடுத்தடுத்து அடுத்தடுத்து இந்த பீங்கானை மட்டும் வரிசையா வச்சுட்டே போயிருக்கானுங்க.
ஆ.
புள்ளைங்க எப்படிங்க இங்க உட்காந்து போவோம்? இந்த அறிவு கூடவா வேண்டாம்?
அப்படியா? அந்த நீங்க சொல்றது கோப்பையை மட்டும் கீழே பதிச்சிருக்காங்க, செவரு கிவரு எதுவும் இல்ல, அந்த போட்டோவா?
ஆமா, அந்த போட்டோ தான் காலையில இருந்து வைரல் ஆயிட்டு வருது.
ஆ.
கட்டுறவங்களுக்கு தான் ஒண்ணும் இல்லைன்னா அதை ஓபன் பண்ணி வைக்க வேற ஒரு கூட்டம் போகுது பாரு.
நான் கூட என்ன நினைச்சேன், இது உத்தரப்பிரதேசம் பீகார் இந்த மாதிரி ஏதாவது நடந்திருக்கும், அதனாலதான் நம்ம பையங்கெல்லாம் மீம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைச்சேன். பார்த்தா அது தமிழ்நாட்டுல நடந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்லி தான் எனக்கு தெரியுது. நான் வேற அந்த மீம் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டேன், அதை முதல்ல டிலீட் பண்ணி விடணும்.
தயவு செஞ்சு உங்க ஆளுங்க பண்ண வேலைதான் அது. இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தலையில துண்டை போட்டு போக வேண்டியதுதான்.
<laughs> நீங்க வேணா அப்படி நினைச்சுக்கோங்க, எங்க துண்டு எப்பவுமே எங்க தோல்ல தான் கிடக்கும். அதுக்கு ஒரு பிளான் வந்து எங்க சின்னவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
என்னது?
கோயம்புத்தூர்ல இன்னும் ஒரு சில நாட்கள்ல ஒரு மாநாடு நடக்க இருக்கு, எங்க கட்சியினுடைய இளைஞரணி மாநாடு.
ஆ
நீங்க என்ன சொல்றீங்க? இளைஞர்கள் எல்லாரும் annamalai பின்னாடி இருக்காங்க, பாஜக இருக்காங்க, இளைஞர்கள் எல்லாரும் தமிழக வெற்றி கழகத்துல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, அதை வந்து பொய்யாக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கோயம்புத்தூர்ல கிட்டத்தட்ட மூன்று லட்சம் இளைஞர்களை கூட்டி இளைஞரணி மாநாடு எங்க கட்சி சார்பில் நடக்க இருக்கு.
ஆமா.
அதுல எங்க பலத்தை என்னன்னு காட்டுறோம்.
ஓஹோ, நீங்க என்னதான் பலத்தை காட்டினாலும் உங்க கட்சியில இளைஞர் என்ன முதியவரையே சேர்த்தாலும் கூட கட்சி பொறுப்பையும் கட்சி பதவியும் உங்க தலைவரோட வாரிசுங்களுக்கும் எம்பி எம்எல்ஏக்களோட வாரிசுகளுக்கும் தான் போக போகுது. நீங்க கடைசி வரைக்கும் கொடியை தூக்கிட்டு கோஷம் போட்டு போக வேண்டியதுதான்.
நீங்க இப்படியே நினைச்சுக்கிட்டு இருங்க, அடுத்த எலெக்ஷன்ல நானே ஒரு எம்எல்ஏ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நான் கட்சிக்காக அந்த அளவுக்கு உழைச்சுக்கிட்டு இருக்கேன்.
தம்பி, உழைக்கிறவனுங்களாம் எங்கப்பா சீட்டு கொடுக்குறாங்க? அவங்க உங்க தலைவரோட வாரிசு வாரிசு தான் போயிட்டு இருப்பாங்க. நீ இப்படியே பேசிக்கிட்டு இரு,
நான் மட்டும் எம்எல்ஏ ஆனேன்னு வச்சுக்கோ, முதல்ல உன்னுடைய வீட்டை தான் புல்டோசரை வச்சு இடிப்பேன்.
நீ இப்படியே பேசிட்டு நான் பொழப்ப பாக்குறேன்.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
என்ன மேடம் வந்ததுல இருந்து அங்கிட்டு இங்கிட்டும் பாத்துக்கிட்டு இருக்கீங்க, தானா சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்ல மாஸ்டர், ஏதோ பரிசு கொடுக்க போறேன்னு சொன்னீங்களே, அதான் பரிசை வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, உங்களுக்கு அப்படியே பரிசை கொடுக்குறாங்க. அதாவது டெய்லி வந்து நம்ம pesu tamizha pesu சேனல் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு பொது அறிவு கேள்வி கேட்போம்.
ஆ
ரொம்ப சுலபமான கேள்வி.
சரி. ஆ
அதுக்கு சரியான பதில திரையில தெரியிற இந்த நம்பருக்கு அனுப்பணும். சரியான விடையை மட்டும் அனுப்புனா பத்தாது.
ம்.
நீங்க எங்க இருந்து அனுப்புறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் அனுப்புனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டசாலி ஒருத்தருக்கு நம்ம வந்து பரிசு கொடுப்போம்.
ம்.
நேத்
சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கோம் அப்படின்னா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணுமா?
ஆமா ஆமா, ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பணும். அதே மாதிரி உங்களுடைய ஊர் எந்த பகுதி அப்படின்னு அனுப்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அவங்கள ஒருத்தங்களுக்கு தீபாவளி பரிசு காத்திருக்கு. நம்ம மட்டும் தீபாவளி கொண்டாடினா பத்தாது, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கூட சேர்ந்து கொண்டாடணும், மகிழ்ச்சியா கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கோம்.
ம். ம்.
அதனால இன்னைக்கு கேள்வியை வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவா போட்டிருக்கோம், அந்த கேள்வியை பாருங்க. இன்னைக்கான பொது அறிவு கேள்வி, இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருது எது? இந்த கேள்விக்கான சரியான விடைய திரையில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. மறக்காம நீங்க எங்க இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி பரிசுகளை வெல்லக்கூடிய வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத pesu tamizha pesu சேனலோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நாளைக்கு வெளியிடுவோம். Stay tuned. இதுக்கான சரியான பதிலை இந்த போன் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க.
ம்.
சரியா? இப்போ நம்ம வந்து செய்திகளுக்கு போவோமா?
போலாம் போலாம். பரிசு வாங்கலாம்னு வந்தேன். சரி, செய்தியை பார்க்க சொல்றீங்க, போலாம். என்ன விஷயம்?
என்கிட்ட இருந்து நீங்க வந்து செய்திகளை கேட்கறதே உங்களுக்கு மிகப்பெரிய பரிசு தான்.
ம். ஆகா, சரி மாஸ்டர் மாஸ்டர் ரொம்ப பேசுறீங்க, செய்தியை சொல்லுங்க.
இன்னும் என்ன இருந்தாலும் தீபாவளி நேரம் நம்மளுடைய அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
ஐயா ராமதாஸ் அவர்கள் உடல்நிலை சரியில்லாம இருந்தது, ரொம்ப நாள் வந்து மருத்துவமனையில இருந்தாரு.
ம்.
முதல்வர்ல ஆரம்பிச்சு எதிர்கட்சி தலைவர்ல ஆரம்பிச்சு எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் போய் பார்த்தாங்க.
ம்.
இன்னைக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா thirumavalavan அவர்கள் ஐயா ராமதாஸ் அவர்கள் கூட வந்து போன்ல பேசி நலம் விசாரிச்சிருக்காரு.
மாஸ்டர் மாஸ்டர் போதும் போதும்.
ம்
உங்க கூட்டணி கட்சி பெருமையெல்லாம் ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்கீங்க. உங்க கூட்டணி கட்சி என்ன லட்சணத்துல இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கே தெரியும்.
ம்
நேத்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு மக்களே பார்த்தாங்க.
ஆமா ஆமா, பார்த்ததெல்லாம் இருக்கட்டும். நான் என்ன சொல்றேன்னா, ஐயா ஏற்கனவே சொன்ன மாதிரி ராமதாஸ் ஐயா அவர்கள் இப்பதான் வீட்டுக்கு திரும்பி இருக்காரு.
ஆ. ம். ம்.
வைகோ அவர்களும் மருத்துவமனையில இருக்காரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா கார்த்திக் சிதம்பரம் எம்பி இருக்காங்கல்ல, சிவகங்கை சிவகங்கை எம்பி, அவங்களுமே பாத்தீங்க அப்படின்னா மருத்துவமனையில ஏதோ ஒரு சிகிச்சைக்காக போனாங்க அப்படின்னு சொல்லப்படுது.
ம். ஆமா. ஆமா. ம்.
ஸோ தொடர்ந்து அரசியல் தலைவர்கள் இப்படி போறது வந்து அரசியல்ல ஒரு சுவாரஸ்யமே இல்லாம இருக்கே. நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
ஏற்கனவே அரசியல்ல இருக்கிற தலைவர்கள் இருக்காங்கல்ல, அவங்க பண்றதே எங்களால தாங்க முடியல.
ம்.
இதுல இவங்க வேற வந்து ஏதாவது ஒண்ணு கிளப்பி விட்டு போயிட போறாங்க. இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ம்.
இந்த ஒருத்தர் சொல்லுவாரே, நாங்க வந்து பெண்களுக்கு இதை பண்ணிருக்கோம் அதை பண்ணிருக்கோம்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பாரு.
ம்.
பஸ் விட்டோம்னா சொல்லுவார்ல, நாமக்கல்ல ஒரு பஸ் இருக்கு, அரசு பேருந்து, சரிங்களா?
ம். ம்.
அந்த பஸ்ஸோடைய படிக்கட்டும் கதவும் உடைஞ்சு விழுந்திருக்கான்.
ம். ம்.
இந்த மாதிரி தான் அரசியல் தலைவர்கள் வந்து ஒண்ணு சொல்றாங்க, ஆனா நடக்கிறது வேறையா இருக்கு. நீங்க வந்து அவங்கள பெருமையா பேசிட்டு இருக்கீங்க. என்ன மாஸ்டர், இதெல்லாம் ஒத்துக்க முடியாது.
நீங்க ஒத்துக்கலாம் போங்கம்மா, தமிழக மக்கள் ஒத்துக்கிட்டாங்க.
ஆ.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்களுக்கு தான் அவங்க ஓட்டு போட போறாங்க.
அப்படின்னு யாரு சொன்னா?
மக்கள் சொல்றாங்களே, என்கிட்ட சொன்னாங்க.
எப்ப சொன்னாங்க?
நான் போய் கேட்பேன்ல, அந்த டீ குடிக்க வர்றவங்க எல்லாம் கேட்பேன், நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு கேட்பேன்.
அப்படியா? ஆ. ஆ.
நல்லவங்களுக்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம். நாங்க நல்லவங்க யாரு?
ஆ.
இந்த உலகத்திலே நல்லவங்க நாங்க தானே.
இப்ப சரி, உலகம் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால சொல்றேன்.
நீங்களே சொல்லிக்க வேண்டியதுதான். ஆ.
நீங்க பார்க்க நல்லா டீச்சர் மாதிரி இருக்கீங்க.
ம்.
நம்ம இந்தியா செய்தியெல்லாம் விட்டுருவோம்.
ஆ.
உலக அளவுல ஏதாவது செய்தி இருந்தா சொல்லுங்க கேட்போம்.
உலக அளவுல ஒரே ஒரு செய்தி இருக்கு. என்னன்னா, நேத்து வந்து பாத்தீங்கன்னா திரும்புற இடம்லாம் ஒரு செய்தி காதுக்குள்ள வந்துட்டு இருந்துச்சு.
ம். ஆ.
என்னன்னா, ரஷ்யா வந்து பாகிஸ்தானுக்கு உதவ போகுது, இந்த ரெண்டுக்கும் பின்னாடி இருக்கிற நாடு என்ன அப்படின்னா சீனா தான் பின்னாடி இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ நிறைய விஷயங்கள் பரவிட்டு இருந்துச்சு.
ஆ.
யாரு கண்ணு பட்டுச்சோ அப்படின்ற மாதிரி உத்து பார்த்தோம் அப்படின்னா அப்புறம் தான் உண்மை தெரியுது. என்ன தெரியுமா, இந்த நம்ம பெஹல்காம் அட்டாக் இருக்குல்ல, பெஹல்காம் அட்டாக்ல ஜேஎஃப் சிக்ஸ்டீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபைட் விமானம் இருக்குல்ல, அந்த ஃபைட் விமானத்தோட இன்ஜின் இருக்கு இல்லையா, இன்ஜினை வந்து நீங்க எங்க கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து ரஷ்யா கிட்ட கேட்டிருக்காங்களாம்.
ம். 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 ஆமா. ஆ.
ரஷ்யா உடனே சரி நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க போல இருக்கு.
ம்.
அதை ஒரு விஷயமா எடுத்துட்டு ஐயையோ இந்த இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இருக்கிற நட்பு வந்து உடைய போகுது, விரிசல் விழ போகுது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளையை கிளப்பிட்டாங்க.
அதெல்லாம் சும்மா.
ம்.
என்னன்னா, ரஷ்யா வந்து நம்ம வந்து அவங்களுக்கு நீண்ட நாட்களா வந்து நமக்கும் அவங்களுக்கான நட்பு இருக்கு.
ம்.
அதனால அது பிரியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
இன்னொன்னு என்ன தெரியுமா? ரஷ்யா வந்து கம்யூனிஸ்ட்.
ம்.
கம்யூனிஸ்ட் எப்படி நம்ம எல்லாருமே நண்பர்கள் தானே, எங்க கூட கூட்டணியில இருக்காங்க.
ஆ. ம்.
ஒருவேளை modi க்கும் புதினுக்கும் சண்டை வந்தாலும் எங்க முதல்வர் அவர்கள் நேரடியா புதின் கிட்ட பேசி பாவுங்க அவர் கூட இதா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிடுவாரு.
ம். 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 ம்.
அதனால நீங்க எதுவும் கவலைப்பட வேண்டாம். ஆனா பாகிஸ்தானை யாருமே நம்ப மாட்டாங்க.
ம். என்ன இருந்தாலும் நீங்க வந்து உங்க ஆளுகளை விட்டே கொடுக்க மாட்டீங்கல்ல.
என்ன சித்தப்பா, துண்டுலாம் பயங்கரமா இருக்கு.
சொல்லு தம்பி. ஆமா தம்பி.
இது என்ன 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 இது?
தெரியலையா? பார்த்தா தெரியலையா?
ஆ, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அக்கா பட்டுச்சேலையை காணோம்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. அதை பாதியா வெட்டி போட்டு வந்திருக்க மாதிரி இருக்கே.
தம்பி அது இல்ல தம்பி, இது எங்க கட்சி துண்டு தம்பி.
கட்சி துண்டு கலரே தெரியல. இவனெல்லாம் கட்சியில சேர்த்தா உருப்படுமா? சித்தப்பா, உன் மரியாதை நீயே கெடுத்துக்கிற.
தம்பி இது மாதிரிதான் தம்பி இருந்தது.
சரி, அதெல்லாம் விடு.
ஆ
என்ன வீடியோ கால்ல போன் பேசுறாராமே, அவருக்காக பாதிக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. அவங்க குடும்பத்துக்காரங்க கூட வீடியோ கால்ல பேசினா என்ன? ஒரு அரசியல் தலைவர் இப்படிலாம் பண்ணலாமா?
தம்பி நீ என்ன பேசுற நீ?
ஆ.
அப்புறம் ஹாஸ்பிட்டல் எங்க தலைவர் ஈகரா இருக்காரு ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க ஒண்ணு.
ஆ. ஆ.
இன்னொன்னு என்னன்னா ஹாஸ்பிட்டலுக்கு எங்க தலைவர் போனா இன்னொரு இது மாதிரி அசம்பாவிதம் ஆகி போயிடும்.
ஆ. ஓ, அப்ப அவர் வந்து
மக்களுக்காக தான் போகாம இருக்காரு. இப்பயும் பர்மிஷன் சும்மா எல்லாம் ஒண்ணும் இல்ல, பர்மிஷன் கேட்டிருக்கோம், கொடுக்காம இருக்கீங்க நீங்க.
ம். ஆமா, எல்லாத்துக்கும் எங்களையே குறை சொல்றது.
ஆமா,
நீதிமன்றம் தான் அவரை என்ன கிளி கிழிச்சதுன்னு உங்களுக்கு தெரியும்ல.
எங்களையும் தான் கிழிச்சது, உங்களையும் தான் கிழிச்சது.
சரி, அதெல்லாம் விடுங்க.
ஆஹ்
நேத்து நடந்த சம்பவம் வந்து நியாயம் தானா? ஒரு வீடியோ கால்ல பேசலாமா? நீங்களே சொல்லுங்க.
வீடியோ கால்ல என்ன பேசியிருக்காரு?
ஆ.
மன்னிப்பு கேட்டிருக்காரு.
அவங்கள்ட்ட மன்னிப்பு கேட்டாராமா?
ஆமா,
இவர் வந்து சாரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு முதல்வர் அவர்கள்.
ம்
அது என்ன சம்பவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
இந்த இவர் அஜித் குமார் அப்படிங்கிற ஒரு காவலாளி வந்து உயிரிழந்த சம்பவம், லாக்அப் டெத்து.
ஆமா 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 ம்
அப்ப சாரி கேட்டதுக்கு சாரிமா அப்படின்னு சொல்றத வந்து நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தீங்க.
அது நெட்டிசன்கள் பண்ணுவாங்க தம்பி, அதெல்லாம் வந்து தலைவரோட கம்பேர் பண்ணி பேச முடியுமா?
ஆ. நெட்டிசன் வேற, சிட்டிசன் வேறயா?
ஆமா,
சரி, இப்ப என்னதான் கடைசியில முடிவு பண்ணிருக்கீங்க? உங்க கட்சியினுடைய ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இங்க இல்ல, அவங்க எங்கேயோ ஆப்ஸ்கண்ட் ஆயிட்டாங்க, தலைமறைவா இருக்காங்க.
எல்லாம்
இதுல ஒரு முக்கியமான விஷயம், அதாவது புஸ்ஸி ஆனந்த் இருக்காருல்ல, அவரை காணும்னு ரொம்ப நாளா தேடிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா, ம்
அதுக்கு வந்து எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நிறைய பேர் பொருளைய கலப்புறாங்க.
ம்
அதாவது புதுச்சேரி மாநிலம் இருக்குல்ல, அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரா இருக்கக்கூடிய ஐயா ரங்கசாமி அவர் வீட்டுலதான் புஸ்ஸி ஆனந்த் ஒளிஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி எவனோ புரளியை கிளப்பிட்டான்.
ஆமா. ம். நான் நான் கூட கேள்விப்பட்டேன் தம்பி. அவரு ஏன் தம்பி பயப்படணும்?
அது புரளி, அது புரளியா கிளப்பியிருக்காங்க.
அதுதான். ம்.
தலைமறைவா இருக்காரு, அவர் ஏன் பயப்படணும்னா அதுக்கு வந்து இன்னைக்கு நம்ம ம்
அவரு தலைமறைவாலாம் இல்ல. தலைவருக்காக தலைமறைவா இருக்காரு.
அதான் நமச்சிவாயம் அப்படின்னு ஒரு அமைச்சர் இருக்காரு புதுச்சேரியில.
ம்.
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு போலீஸ் வந்து எங்களை அணுகவில்லை, நாங்க அணுகுனா அவர் வந்து புதுச்சேரியில இருக்காரா இல்லையா அப்படிங்கிற குறித்து நாங்க விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு போல.
நானும் பார்த்தேன் தம்பி அத.
இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது தீபாவளி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய இந்த பட்டாசு விபத்துகள்லாம் ஆகும், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ஆமா. ஆமாமாமா.
அதுவும் இல்லாமல் இந்த சிவகாசி, சாத்தூர், கோயில்பட்டி இந்த சுற்று வட்டார ஏரியால என்ன ஆகும், பட்டாசு கம்பெனியில விபத்துகள் ஏற்படும், பட்டாசு ஆலைகள்ல விபத்து ஏற்படும்.
ஆமாமா. இப்ப ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு அதெல்லாம்.
ஆமா, அதே மாதிரி இப்போ மாநிலம் அங்க வந்து ஒரு பட்டாசு விபத்து ஏற்பட்டு ஆறு பேர் உயிரிழந்திருக்காங்கப்பா.
ம். அச்சச்சோ!
இதுதான் வந்து நமக்கு வந்து ஒரு என்ன சொல்றது சங்கட்டமான ஒரு செய்தியா இருக்கு.
ஆமாமா.
நம்ம தமிழ்நாட்டுல தீபாவளி சீசன் வந்துருச்சு, நிறைய குழந்தைகள்லாம் பட்டாசு வெடிப்பாங்க.
ஆமா.
அவங்க எல்லாருமே கொஞ்சம் சேஃபா வெடிங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா நம்ம தெரியப்படுத்திக்கிறோம்.
ஆமா. கவனமா இருங்க.
டூ கே கிட்ஸ் சேர்ந்த நிறைய பெண்கள் வந்து கல்யாணம் முடிஞ்சு இப்போ வந்து அவங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு.
ம்.
அவங்க எல்லாம் அதுக்கு முந்தின தலைமுறை பெற்றோரை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கேர்லெஸ்ஸா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையே வெளியே வந்திருக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழ் தெரிந்த பெற்றோர்கள் உங்களுடைய குழந்தைகளை வந்து பாதுகாப்பா வைங்க. நீங்க நல்லா ஜாலியா தீபாவளி கொண்டாடுவீங்க, அதே நேரத்துல உங்க குழந்தைகள் என்ன பண்றாங்க, அவங்க பட்டாசுகளை எப்படி வெடிக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க.
ஆமா.
பட்டாசு வெடிக்காதீங்க நம்ம சொல்லல, ஏன்னா தீபாவளி அப்படிங்கிறது நல்லா பட்டாசு வெடித்து இனிப்புகள் சாப்பிட்டு புத்தாடை உடுத்து கொண்டாட வேண்டியதுதான். அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லா கொண்டாடுங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா தெரிவிச்சுக்கிறோம்.
ஆமா. முடிஞ்ச அளவு இந்த பசுமை பட்டாசெல்லாம் இருக்கு. அதெல்லாம் பயன்படுத்தினா நல்லா இருக்கும்.
பசுமை பட்டாசு வாங்கி நீ காசு வருவியா? சாதா பட்டாசுக்கும் பசுமை பட்டாசுக்கும் எவ்வளவு வித்தியாசம்னு உனக்கு தெரியுமா?
தம்பி மாசு கட்டுப்பாடுலாம் இருக்குல்ல.
சும்மா மாசு கட்டுப்பாடுன்னு உங்க வீட்டுல ஏசி இருக்குல்ல, உன் மகன் வந்து ஸ்கூட்டர் வச்சுட்டு இந்த புகையை டப டபடன்னு விட்டுட்டு போறான்ல, அதனாலலாம் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படாதா?
<clears throat> சரி தம்பி, விடு தம்பி.
சும்மா ஏதாவது சொல்ல வேண்டியது. ஆஹ் இன்னொரு முக்கியமான விஷயம், இதுதான் நம்ம முதல்லயே சொல்லியிருக்கணும்.
ம்.
அதாவது பிரதமர் modi இருக்கார்ல, அவர் வந்து குஜராத்தின் முதலமைச்சரா கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு இதே தேதியில தான் பொறுப்பேற்றிருக்காரு.
ஆமா. ஆமா.
இதே தேதினா இன்னைக்கு கிடையாது, நேற்றைய தேதியில அவர் பொறுப்பேற்று இருபத்தைந்து வருடங்கள் ஆயிருச்சு அப்படிங்கிறத நிறைய பேர் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
ஓ!
ஒரு தலைவரா இது வரைக்கும் அவர் தோல்வியே தழுவலப்பா. என்ன எங்களுக்கு வந்து அவர் எதிரி தான், திமுகவுக்கு வந்து அவர் எதிரியா தான் இருக்காரு.
ஆமாமா.
இருந்தாலுமே நாங்களும் ஒரு தோல்வியே தழுவாத அந்த தலைவனை வந்து பாராட்டுறோம். இந்த வீடியோ மூலமா அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம்.
நானும் வாழ்த்து சொல்லிக்கிறேன் தம்பி.
நீங்க வாழ்த்து சொல்ற, தாவேக்காவும் வாழ்த்து சொல்லுது, நாங்களும் வாழ்த்து சொல்றோம்.
ஆமா. எனக்கும் எனக்கும் எதிரி தான் கொள்கை ரீதியா.
ஆஹ்
இருந்தாலும் வாழ்த்து சொல்றேன்.
ஆஹ் சரி, இப்ப மக்களே நீங்களும் உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட் மூலமா நம்முடைய பாரத பிரதமருக்கு தெரிவிச்சிருங்க. Pesu Tamizha Pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
Pesu Tamizha Pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.